கர்த்தர் நல்லவர். 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 27, 28, 29 மூன்று வசனத்திலையும் யோனத்தானிடத்தில் சவுல் கேட்கிற ஒரு வார்த்தை, நேற்றும் இன்றும் தாவீதின் இடம் காலியாகவே இருக்கிறதே, தாவீதின் இடம் காலியாகவே இருக்கிறதே என்று கேட்டபோது யோனத்தான் சொன்ன மூன்று வார்த்தை, தாவீது பெத்லகேம் மட்டும் போயிருக்கிறார். எதுக்கு போயிருக்கிறார்? அவர் ஒரு பெரிய பலி விருந்து அவருக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனால போயிருக்கிறார். யார் அழைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவருடைய தமையன் அழைத்தான். அன்பு சகோதரிக்கும் ஒரு பெரிய விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. 2 நாளாக அவங்க இருந்த இடம்லாம் காலியாக இருக்கிறது. இனி வருகிற நாட்களிலும் அவங்க வீட்டில் எல்லா இடமும் காலியாக இருக்கும். எங்கே போயிருக்கிறார்? பெத்லகேம் மட்டும் போயிருக்கிறார். அப்பத்தின் வீட்டுக்கு போயிருக்கிறார், தகப்பனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறார். யார் அழைத்தார்? நம்முடைய மூத்த சகோதரன் இயேசு அழைத்தார். அதனால ஒரு பெரிய விருந்துக்கு போயிருக்கிறார். தாவீது தன்னுடைய பிள்ளை மரித்த உடனே அவன் உபவாசித்தான். மரித்த உடனே எழுந்தான், ஸ்நானம் பண்ணினான், எண்ணெய் பூசினான், ஆலயத்துக்கு போனான், அசனம் பண்ணினான், பத்சேபாள் இடத்துல போனான், சாலமோனை வெளிப்பட பண்ணினான். பாஸ்டர் கல்யாண்குமார் பாஸ்டர், எல்லாரும் நம்ம இப்போ பலப்படுத்துவோம். நம்ம தூரத்தில் மாம்சத்தில் இருக்காமல் ஆவியில் ஜெபிப்போம், பலப்படுத்துவோம். ஆனால் இந்த சுச்சுவேஷனை அவர் தான் ஃபேஸ் பண்ணணும். ஊழியக்காரனுக்கே இருக்கிற ஒரு பெரிய சுதந்திரம், தன்னையும் பலப்படுத்தி கொண்டு மற்றவர்களையும் பலப்படுத்த வேண்டும். கண்டிப்பாக பாஸ்டரை கொண்டு அநேக தரிசனங்களை கர்த்தர் செய்வார் என்று நாங்கள் இணைந்து நிற்போம். 2030 தரிசனம் கண்டிப்பாக அவரோடு இணைந்து எல்லா ஊழியக்காரர்களும் நாங்கள் இணைந்து செய்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாடணுமா? அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே, எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.
கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகில் கடந்தென்று நான் மறைவே. கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகில் கடந்தென்று நான் மறைவே. ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்றே தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. இணை நாதம் தோணித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். வீணை நாதம் தோணித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். என்னை பேர் சொல்லியே இயேசு கூப்பிடுவார், எனக்கானந்தம் பொங்கிடுமே. என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார், எனக்கானந்தம் பொங்கிடுதே. அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. உந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.
எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. பலியாக காணிக்கையாக படைத்தேனே உமக்காக, பலியாக காணிக்கையாக படைத்தேனே உமக்காக. என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசு ஆண்டவரே, ஏழை நான் என்றும் உம்மடிமை. என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசு ஆண்டவரே, ஏழை நான் என்றும் உம்மடிமை. அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.